SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், செப்டம்பர் பத்து, புதன்கிழமை. இன்னைக்கு திருதியை திதிங்க, ரேவதி நட்சத்திரம். யோகம் வந்து அவ்வளவா சரியில்லை. நல்ல நேரம் வந்து காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரமா பால் சாப்பிட்டுட்டு போங்க. மேசராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நீங்க ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிற தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல அப்படின்னா நீங்க ஒரு மெக்கானிக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த தொழிலில் இன்று வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பார்த்த மாதிரியே நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே நேரத்துல இந்த தொழில் மூலமாகவே ஒரு கடன் வருவதற்கான வாய்ப்புகளும் வந்து இன்னைக்கு இருக்குங்க. அதனால இந்த தொழில் பண்றவங்க வந்து ரொம்ப கவனமா கரெக்டா பார்த்து பண்ணுங்க. இந்த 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 லேண்டை வந்து நம்ம கான்ட்ராக்ட் போட்டுக்கலாங்க, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லா வேலையும் வந்து கரெக்டா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ரொம்ப கவனமா பார்த்து பண்ணிக்கோங்க. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய மனதில் நினைத்த காரியங்களுக்காக சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. ஒரு வாகனம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், அதற்கான முயற்சிகள் எடுக்கலாம் அப்படின்ட்டு மனசு வந்து நினைக்கும். தொழில வந்து சில முன்னேற்றத்துக்கு வந்து என்னென்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கள் எல்லாமே வச்சிருப்பீங்க. அதற்கான முயற்சிகள் எடுப்பீங்க, அதுல வெற்றிகள் தேடி வரும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. மிக மிக அருமையான ஒரு நாளாக இந்த நாள் மாறும். மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே அனைத்து காரியங்களிலும் சக்சஸ் பண்ணுவீங்க இன்னைக்கு, சரிங்களா? பணவரவு தாராளமாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடக ராசிக்காரர்களுக்கு மனதில் மனசுல வந்து தன்னம்பிக்கையும் தைரியம் உயரும். சுறுசுறுப்பா எல்லா வேலைகளும் ரொம்ப அழகா பார்ப்பீங்க. இன்று தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் எல்லா காரியத்தையும் பண்ணீங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து இன்னைக்கு சைன் பண்ணக்கூடிய ஒரு நாள். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்ம ராசிக்கு இன்று பயணங்கள் இருக்கின்றது. அந்த பயணத்தின் மூலமாக ஒரு வருமானம் வந்து உங்களை தேடி வரும், சரிங்களா? ஒரு பிசினஸ் சம்பந்தமான ஒரு விஷயத்துக்காக பயணம் போவீங்க, இல்ல பிறந்து ஒரு ஒரு வேலை சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து பயணம் போவீங்க. அந்த பயணத்தின் மூலமாக நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையுது. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று எதிர்பாராத ஒரு தனவரவு இன்னைக்கு இருக்கு. மனதில் தன்னம்பிக்கையும் தைரியம் உயரக்கூடிய ஒரு நாள் இன்று. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த லாபங்கள் வருது இல்லைங்களா, இதை வந்து இது ஒரு சேமிப்பா ஓரளவு வந்து கொஞ்சம் தொகை எடுத்து சேமிப்பை சேர்த்து வச்சுட்டு வச்சுக்கோங்களேன். நம்ம நினைக்கிற நேரத்துல சில விஷயங்களுக்காக வந்து இந்த இந்த பணம் வந்து உதவும். இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசி, துலாம் ராசிக்கு தொழிலில் விரயங்கள் வந்து இன்னைக்கு இருக்குங்க, சரிங்களா? தொழில் பண்றவங்களுக்கு விரயங்கள் இன்னைக்கு இருக்கு. அதாவது எதிர்பாராத ஒரு செலவுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்னதா ஒரு மிஷின் ஒன்று வச்சிருக்கோம், இல்லை பெரிய அளவுல வந்து ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே ஏதோ மிஷின் வந்து ஒரு ஃபால்ட் இருக்கும், அதற்காக ஒரு பெரிய ஒரு தொகை வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையுது. அதே நேரத்தில் பயணங்கள் இருக்கின்றது. தொழில் சார்ந்த ஒரு பயணங்கள் தான் வச்சுக்கோங்க.
இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்கு இன்று உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல லாபகரமான ஒரு விஷயம் நடக்கும். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் வந்து உங்களுக்கு அமையுது. ஆன்மீகம் சம்பந்தமான விஷயத்துல வந்து மனசு, அதாவது மனசு முழுக்களும் ஆன்மீகம் சம்பந்தமான விஷயத்துல இருக்கும். லாபங்கள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுது. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்கு இன்று மனதில் குழப்பங்கள், ஓகேங்களா? அது எதை சார்ந்த ஒரு குழப்பம் அப்படின்னா, தொழில் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த தொழில வந்து ஒரு ஒரு ஒருத்தர்கிட்ட போய் கான்ட்ராக்ட் இந்த விஷயங்கள் எல்லாம் பேசுவோம். சரி, ஓகே, இவங்ககிட்ட வந்து நம்ம ஆர்டர் கொடுக்கலாமா வேணாமா, இந்த ஆர்டர்ல வந்து நமக்கு கரெக்டான நம்ம கேட்கிற விஷயங்கள் கரெக்டா பண்ணி கொடுப்பாங்களா, இல்ல நம்ம கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் போய் இப்படி பலவிதமான குழப்பங்கள் எல்லாமே வரும். எதிரிகளுடைய தொல்லைகள் வந்து இன்னைக்கு இருக்கு. முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகர ராசிக்கு என்று நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவரின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே எல்லாமே இன்னைக்கு நடக்கும். ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயம். வீட்டுல வந்து விசேஷ காரியங்கள்ல இருக்கு இல்லையா, அதாவது பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போறது, இது மாதிரி நல்ல சுபகாரிய நிகழ்வு எல்லாமே நடக்கும். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம், கும்பராசிக்கு கடன்கள் சூழ்ந்து நிற்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையுது. எதிரிகளுடைய தொல்லைகள், எதிர்பாராத தொல்லைகள், எதிர்பாராத ஒரு பிரச்சனைகள், வீண் வம்பு வழக்கல், இதெல்லாம் எல்லாமே இருக்கிற மாதிரியான ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம முக்கியமாக வேலை பார்க்கிற இடத்துல நம்முடைய உயர் அதிகாரிகள் எதை கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல நம்ம இந்த டை இது மாதிரி நேரத்துல நம்ம என்ன பண்ணணும்னா சைலண்டா போயிடணும், சரிங்களா? இது மிக மிக சிறப்பு. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீன ராசிக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், கூட்டு தொழில் லாபங்கள். அதே நேரத்துல வந்து நீங்க ஏதாவது ஒரு ஃபைனான்ஸ் கொடுத்து வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலயுமே பாத்தீங்கன்னா நல்ல லாபகரமான ஒரு நாளாக வந்து இந்த நாள் வந்து உங்களுக்கு அமைகின்றது. அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இது வரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.